சினிமாவில் இந்த மாதிரி பேய் படம் யாருமே பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த படம் வரும்போது நான் ரொம்ப சின்ன பையன்தான். ஆனால் டிவியில் போட்ட ஆரம்பிச்சு நான் உட்காந்து பார்த்துட்டே இருக்கலாங்க. ஸோ எங்கேயுமே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எங்கேயுமே போரே சுத்தமாக அடிக்கல. சரி, இந்த படத்தை கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு நடக்க ஒரு அம்மா விஷயம் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி செத்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு டிவியில், ஸோ அந்த டிவியில் வந்து அழகாக காட்டுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் பார்த்து மர்மம் மர்மம் செத்து போகிறாங்க. ஆமாங்க. சரி, ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சுக்கு நான் வந்து எந்த படத்தை பேசுறேன்னு டிமான்ட்டி காலனி தான். ஸோ அந்த படம் டிவி வந்ததுக்கு அப்போ தான் தெரிஞ்சது இந்த மாதிரி இடம் இருக்குது, இந்த மாதிரி பேய் அது இருக்குன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் சுற்றி பார்த்துருக்காங்க, நிறைய பேர் யூடியூப்ல போட்டிருக்காங்க. டிமான்ட்டி காலனி படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பேய் படம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு, இந்த மாதிரி இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த படம் பார்த்து பயங்கரமாக ஹிட் ஆகுது. திரும்பி 8 வருஷம் கழிச்சு பார்ட் 2 எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தொடச்சி அப்படியே வந்து பார்ட் 2 எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா அருண் வந்து டபுள் ஆக்ஷன் நடிச்சிருப்பாரு, ரகு, ஸோ அதுக்கப்புறம் சீனு. ஸோ 2 கேரக்டர் வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர், அருள்நிதி, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ முக்தி பிரபல்னு வச்சிருப்பாங்க. பார்ட் 2 கதை என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு வருஷம் மொத்தம் 6 வருஷம். ஸோ அதாவது பார்த்து ஒவ்வொரு இப்போ 2015, 2018, 2022, ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இயரில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மர்மம் எதுவும் சூசைட் பண்ணி இறந்து போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செத்து போகிறாங்க. ஃபஸ்ட் ஹாப்பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாப் எப்படி எப்படி சாவுறாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த செகண்ட் ஹாப்பு காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் ஹாப் தொடர்ச்சி வந்து அப்படியே பார்ட் 2 போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட் ஹாப் எப்படி வந்து இப்போ பார்த்து வேறு லெவலில் ஹிட் ஆச்சு. இப்போ அதே மாதிரி வந்து பார்ட் 2 எடுத்திருக்காங்க. அந்த படம் பார்த்து பயங்கரமாக ஹிட் ஆகுது. ஸோ இந்த படத்தையும் அஜய் நானுமத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. சாம்சி இதை வந்து பார்த்து போடு. ஸோ அதே பார்த்து மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படம் பார்த்து பயங்கரமாக ஹிட் ஆச்சு. இப்போ அதை தொடர்ந்து வந்து டிமான்ட்டி காலனி பார்த்து எடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்க மாதிரி வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துல அருண் விஜய் நடிக்க போகிறாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டிமான்ட்டி காலனி பார்த்து லேட்டஸ்ட் அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா டிமான்ட்டி காலனி பார்த்து இப்போ இந்த படம் வந்து அடுத்த இயர் வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க படம் வந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
டிமான்ட்டி காலனி 1, டிமான்ட்டி காலனி 2, டிமான்ட்டி காலனி 3 ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடுத்தும் அதே மாதிரி ரீகல் பண்ணி எடுக்க போகிறாங்களா இல்லை படம் எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்க போக சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே மக்கள், டிமான்ட்டி காலனி பார்ட் 3 அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க படம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா டிமான்ட்டி காலனி பார்ட் 3 ஸோ இந்த படம் வந்து அடுத்த மாதம், ஸோ அதாவது 2026 வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா. ஓகே மக்கள், நீங்கள் எந்த அளவுக்கு படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, so thank you for வாட்சிங்.